நாம் தகவல்களை கோரும்போது தகவல் விண்ணப்பத்தினூடாக நாம் முதன் முதலாக விண்ணப்பம் அனுப்பும்போது 10 ரூபாய்க்கான கட்டணம் செலுத்துகிறோம். இதே வறுமை கோட்டுக்கு கீழே இருப்பவர்களாக இருந்தால் உரிய சான்றை நாம் அனுப்புவோமானால் கட்டணம் செலுத்த தேவையில்லை. அதன் பிறகு தகவல்களுடைய ஆவணங்கள் அல்லது குறுந்தகடு அல்லது வேறு ஏதும் ஆவணங்களை பார்வையிடுவது போன்ற செயல்களுக்காக அதற்கான தனியான கட்டணங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. ஆவணங்களை பார்வையிடுவதற்கு ரூபாய் 2 ஒரு பக்கத்துக்கு என்றும், குறுந்தகடுக்கு ரூபாய் 50 என்றும், ஆவணங்களை பிரதி எடுப்பதற்கு ஒரு பக்கத்துக்கு 2 ரூபாய் என்றும் இப்படியெல்லாம் கட்டணங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நியாயமான கட்டணங்கள் தவிர அதிகமான கட்டணங்கள் நம்மிடம் கேட்கப்பட்டால் அது குறித்து நாம் மாநில மத்திய தகவல் ஆணையங்களுக்கு நாம் புகார் தெரிவிக்கலாம். இந்த மாநில மத்திய தகவல் ஆணையங்கள் இந்த புகார்கள் குறித்து விசாரித்து தீர்ப்பு வழங்கும். அந்த தீர்ப்பின் அடிப்படையில் நமக்கு தகவல் பெற்றுத்தரப்படும். அந்த தகவலை தர தவறிய அதிகாரிக்கு நாள் ஒன்றுக்கு 250 ரூபாய் அபராதம், ரூபாய் 25,000 வரை அபராதம் விதிப்பதற்கு.